இந்த குடியுரிமை திருத்த சட்டத்திற்கான விதிமுறைகள்ல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஆபத்தான அம்சம் என்ன அப்படின்னா, குடியுரிமை வேண்டும்னு வரக்கூடிய விண்ணப்பங்கள், அந்த விண்ணப்பங்களை ப்ரோசஸ் பண்ணக்கூடிய அந்த பொறுப்பு மாநில அரசாங்கங்கள் கையில் இல்லாமல் பார்த்து கொள்ளக்கூடிய சூழ்ச்சி அப்படிங்கிறது நடந்திருக்கு. கடந்த மார்ச்லேயே உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்புல வந்து என்ன சொன்னாங்கன்னா, அகில இந்திய அளவுல தேர்தல் ஆணைய உறுப்பினர்களை நியமனம் செய்வதாக இருக்கட்டும், அதே போல தலைமை தேர்தல் ஆணையரை நியமனம் செய்வதாக இருக்கட்டும், சிஇசி இசி ரெண்டையுமே வந்து நியமனம் செய்யும் போது அதற்கான கமிட்டியில பிரதமர் ஒரு உறுப்பினராக இருக்கலாம். அதே போல மக்களவையில எதிர்க்கட்சி தலைவர் அந்தஸ்து பெற்றவர் அவர் ஒரு உறுப்பினராக இருக்கலாம். மூன்றாவதாக உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அவர் ஒரு உறுப்பினராக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி மூணு பேர் கொண்ட கமிட்டி, இந்த மூன்று பேரும் சேர்ந்து தேர்தல் ஆணையர்களை நியமிப்பார்கள் அப்படிங்கிற ஒரு தீர்ப்பை கொடுத்தாங்க. ஏன்னா இப்படியான ஒரு கமிட்டி நியமனம் செய்தால்தான் தேர்தல் ஆணையர்கள் வந்து சுதந்திரமாக அவங்க ஃபங்க்ஷன் பண்ண முடியும், தேர்தலை வந்து ஒரு ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷனாக அவங்க வந்து நடத்த முடியும். இல்லைன்னு சொன்னா என்ன ஆகும், இவர்களை நியமனம் செய்வது முழுக்க முழுக்க அரசு தரப்புன்னு சொன்னா அரசாங்கம் சொல்வதை கேட்டுத்தான் நடக்க வேண்டும்ங்கிற ஒரு இக்கட்டுல அவங்க தள்ளப்படுவாங்க. அதனாலதான் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி உள்பட பிரதமர் ஒருத்தர், எதிர்கட்சியில ஒருத்தர், கோர்ட்ல இருந்து ஒருத்தர் அப்படிங்கிற முறையில அவங்க வச்சாங்க. ஆனா இந்த தீர்ப்புங்கிறது Modi அரசாங்கத்தினுடைய பல டிசைன், தேர்தல் குறித்து அவர்கள் வைத்திருந்த தந்திரம், சூழ்ச்சி இதற்கு வந்து ஒத்து வரல. அதனால உடனடியா நாடாளுமன்றத்துல அவர்களுக்கு இருந்த பெரும்பான்மையை பயன்படுத்தி உடனடியாக ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார்கள். அதுல அந்த மூணு பேர் கொண்ட கமிட்டியில தலைமை நீதிபதி இருக்க மாட்டார், அதற்கு பதிலாக பிரதமர் சொல்லக்கூடிய ஒரு அமைச்சர் இடம்பெறுவார் அப்படிங்கிற முறையில சட்டம் போட்டு உச்சநீதிமன்றத்தினுடைய இந்த தீர்ப்பை அவர்கள் மாற்றினார்கள் அப்படிங்கிறத பார்க்கணும். அனைவருக்கும் வணக்கம். பீப்பிள்ஸ் டெமோக்ரஸி மார்ச் பதினொன்னு பதினேழு வாரத்துக்கான தலையங்கம், தேர்தல் நேர சூழ்ச்சிகள், இதுதான் தலையங்கத்தினுடைய தலைப்பு. இப்ப தேர்தல் தேதிகள் அறிவிக்கப்பட்ட சூழல்ல கடந்த வாரத்துல ஒரு மூணு முக்கியமான நிகழ்ச்சி போக்குகள் நடந்திருக்கு. அந்த மூணுல ஒண்ணு வந்து பாசிட்டிவான விஷயம், நம்ம வரவேற்க முடியும். ரெண்டு வந்து நெகட்டிவான விஷயம். பாசிட்டிவான விஷயம் என்ன? உச்சநீதிமன்றம் வந்து தேர்தல் பத்திரங்கள் சம்பந்தமான எல்லா தகவல்களையும் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா தேர்தல் ஆணையத்திற்கு அளிக்க வேண்டும். தேர்தல் ஆணையம் அதை வந்து மார்ச் பதினஞ்சாம் தேதி பொது வெளியில அதை வந்து வெளியிடணும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் வந்து ரொம்ப சிறப்பானது. ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து ஜூன் முப்பது வரைக்கும் எங்களுக்கு காலக்கெடு வேணும் அப்படின்னு கேட்டதை உச்சநீதிமன்றம் நிராகரித்து உடனடியாக அதை வந்து கொடுக்கணும்னு சொல்லி அவங்களும் வந்து அதை கொடுத்துட்டாங்க. தேர்தல் ஆணையம் அதை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கு. இந்த தலையங்கம் வந்து அது ரிலீஸ் ஆகிறதுக்கு ஒரு நாள் முன்னால எழுதப்பட்ட தலையங்கம். அதனால அந்த நேரத்துல தலையங்கம் வந்து என்ன சொல்லுதுன்னா, இந்த விவரங்கள் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா இந்த விவரங்களை கொடுத்து தேர்தல் ஆணையத்தின் மூலமாக அதெல்லாம் பொதுவெளிக்கு மக்களுடைய கவனத்துக்கு வந்தால், வெளியிடப்பட்ட விவரங்களை ஒரு முழுமையான பரிசீலனைக்கு உட்படுத்தினால் நிச்சயமாக எந்தெந்த கார்ப்பரேட் பாரதிய ஜனதா கட்சிக்கு நன்கொடை வழங்கினார்கள், நன்கொடை வழங்கியதற்கு முன்னாலோ பின்னாலோ அரசாங்கத்தினுடைய விதிமுறைகளை வளைத்து அந்த நிறுவனங்களுக்கு ஏதாவது ஆதாயம் கிடைத்திருக்கிறதா அப்படிங்கிற விஷயங்களை நம்ம வந்து பார்க்க முடியும். அதே போல எந்த நிறுவனம் அமலாக்கத்துறை அல்லது வருமான வரித்துறை இவர்களுடைய ரெய்டு போனதுக்கு பிறகு அவங்க வந்து இந்த தேர்தல் நிதியை BJP க்கு கொடுத்திருக்கிறார்கள் அப்படிங்கிற விவரம் உள்பட நம்மால வந்து கண்டுபிடிக்க முடியும். அது வந்து ஒரு தூய்மையான பிம்பம் அல்லது வந்து ஊழலுக்கு நாங்கள் எதிரானவர்கள் அப்படின்னு BJP போடுகிற வேடத்தை எந்த அளவுக்கு இந்த விவரங்கள் வந்து தகர்த்தெறியும் அப்படிங்கிற அம்சங்கள் வந்து தலையங்கத்துல கொடுக்கப்பட்டிருக்கு. இப்ப கிட்டத்தட்ட அதுல சொன்ன மாதிரி தான் விவரங்கள் வந்துருச்சு. அது சம்பந்தமான பல ஆய்வுகள் வந்து ஊடகங்கள்ல வந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இப்ப இதுல வந்து இதுல இரண்டாவது முக்கியமான நிகழ்ச்சி போக்கு அப்படிங்கிறது குடியுரிமை திருத்த சட்டத்திற்கான விதிமுறைகளை ஒன்றிய அரசு அறிவித்திருப்பதுங்கிறது தான். குடியுரிமை திருத்த சட்டம் வந்து நாலு வருஷத்துக்கு முன்னால கொண்டு வரப்பட்டது. கடுமையான எதிர்ப்புகள், இருநூறுக்கும் மேல பெட்டிஷன் வந்து அது அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரானதுன்னு சொல்லி உச்சநீதிமன்றத்துல பெண்டிங் இருக்கு. நான்கு ஆண்டுகள் கழித்து அதற்கான விதிமுறைகள் அப்படிங்கிறது இப்போ அறிவிக்கப்பட்டிருக்கு. குடியுரிமை திருத்த சட்டம் அடிப்படையில குடியுரிமையை மதத்தோடு இணைக்கிறது, அது வந்து அரசமைப்பு சட்டத்திற்கு முரணானதுன்னு இப்படி பல விஷயங்கள் அது வந்த காலத்திலேயே நம்ம வந்து சொல்லியிருக்கோம். அண்டை நாடுகளிலிருந்து இந்தியாவுக்கு வரக்கூடியவர்கள்ல ஒரு சில மதங்களை சார்ந்தவர்களுக்கு குடியுரிமை அளிக்கப்படும், முஸ்லிம்களுக்கு அளிக்கப்படாது அப்படிங்கிறது தான் குடியுரிமை திருத்த சட்டத்தினுடைய சாராம்சம். இப்போ அது சம்பந்தமாக ஏற்கனவே நாலு வருஷத்துக்கு முன்னால நிறைய பேசிட்டோம். ஆகவே தலையங்கத்துல திரும்ப அதை நம்ம ரிப்பீட் பண்ணலை. அப்ப சட்டத்தின் அடிப்படையில விதிமுறைகள் வந்திருக்கு. எனவே இந்த விதிமுறைகள் கண்டிப்பாக எதிர்க்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் தலையங்கம் வலியுறுத்துகிறது. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, ரூல்ஸ்ல கட் ஆஃப் டேட்டுங்கிறது வந்து டிசம்பர் முப்பத்தொன்னு ரெண்டாயிரத்தி பதினாலுன்னு கொடுத்துருக்கு. ஆனா அஸ்ஸாம் அக்கார்ட்ல கட் ஆஃப் டேட் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுன்னு கொடுத்துருக்கு. அப்ப இது ஒரு மிகப்பெரிய வித்தியாசமாக இருக்கு. இது ஏற்கனவே அஸ்ஸாம்ல இந்த பிரச்சனையில அஸ்ஸாம் வந்து கொந்தளிச்சுக்கிட்டு இருக்கு. இப்ப இந்த கட் ஆஃப் டேட் வித்தியாசமாக இருப்பதும் வந்து மேலும் சர்ச்சைகளை உருவாக்குகிறது. அடுத்தது வந்து இந்த குடியுரிமை திருத்த சட்டத்திற்கான விதிமுறைகள்ல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஆபத்தான அம்சம் என்ன அப்படின்னா, குடியுரிமை வேண்டும்னு வரக்கூடிய விண்ணப்பங்கள், அந்த விண்ணப்பங்களை ப்ரோசஸ் பண்ணக்கூடிய அந்த பொறுப்பு மாநில அரசாங்கங்கள் கையில் இல்லாமல் பார்த்து கொள்ளக்கூடிய சூழ்ச்சி அப்படிங்கிறது நடந்திருக்கு. இது வந்து மாநில அளவில் இதற்கான ஒரு கமிட்டி, மாவட்ட அளவில் ஒரு கமிட்டி, எம்பவர்ட் கமிட்டின்னு சொல்றாங்க, அதிகாரம் கொண்ட கமிட்டி. இந்த கமிட்டியில முழுக்க முழுக்க வந்து ஒன்றிய அரசினுடைய பிரதிநிதிகள் வந்து திணிக்கப்பட்டிருக்காங்க. மாநில கமிட்டியில அதே போல மாவட்ட கமிட்டியில ஒரே ஒரு உறுப்பினர் தான் மாநில அரசாங்கத்தினுடைய பிரதிநிதி, மற்றவங்க பூரா ஒன்றிய அரசை சேர்ந்தவர்கள். அப்போ வந்து ஒன்றிய அரசனுடைய பல்வேறு துறைகள், இப்போ உதாரணமா போஸ்டல் டிபார்ட்மெண்ட்ல இருந்து ஒருத்தரை போடுறாங்க, ரயில்வே டிபார்ட்மெண்ட்ல இருந்து ஒருத்தரை போடுறாங்க. குடியுரிமை கேட்டு வரக்கூடிய விண்ணப்பத்தை அசஸ் பண்ணக்கூடிய அந்த கமிட்டியில எதுக்கு ரயில்வேவும் போஸ்டலும் வருதுங்கிறது நமக்கு தெரியல. அதனால அதுல இருந்தெல்லாம் பிரதிநிதிகளை போடுவாங்க. ஆனா எந்த மாநிலத்துக்குள்ள சம்பந்தப்பட்டவர் இருக்கிறாரோ அவர் அளிக்கிற விண்ணப்பத்தை மாநில அரசாங்கம் முறையாக பரிசீலிக்க முடியாது, அதை வந்து ஆக்சஸ் பண்ண முடியாது அப்படிங்கிற சூழல் வந்து முற்றிலும் பொருத்தமானதல்ல. பல மாநில அரசுகள் வந்து இதை எதிர்க்கிறார்கள் என்பதற்காக அவங்க ஒத்துழைக்க மாட்டார்கள் என்று தெரிந்து வேண்டுமென்றே மாநில அரசாங்கங்களை வெளியில வச்சு முழுக்க முழுக்க ஒன்றிய அரசினுடைய துறைகளை சார்ந்த அதிகாரிகளை போட்டு இந்த எம்பவர்ட் கமிட்டி என்பது நிரப்பப்பட்டு இருக்கிறது. நிச்சயமாக இதுவும் ஒரு சூழ்ச்சியாகத்தான் நம்ம பார்க்கணும். இப்ப இதுல உச்சநீதிமன்றத்தினுடைய ரோல் அது கொஞ்சம் கவலைக்குரியதாக இருக்கு. இப்ப தேர்தல் பத்திரம் சம்பந்தமானதே அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் கழிச்சு தான் அவங்க எடுத்தாங்க. இந்த சிஏஏ சம்பந்தமாக அதை சேலஞ்ச் பண்ணக்கூடிய இருநூறு மனுக்கள் ஏற்கனவே உச்சநீதிமன்றத்துல பெண்டிங் இருக்கு, அதை அவங்க வந்து இன்னும் எடுக்கலை. அதே போல abrogation of article three seventy, Jammu காஷ்மீருக்கான சிறப்பு அந்தஸ்து, அதை வந்து ரத்து செய்ததும் செல்லாது அப்படின்னு போடப்பட்ட பல மனுக்களையும் உச்சநீதிமன்றம் ரொம்ப தாமதமாகத்தான் எடுத்தது. அதனால உச்சநீதிமன்றத்தினுடைய இந்த எல்லையற்ற தாமதம்ங்கிறதும் பிரச்சனைகளை இன்னும் கொஞ்சம் முற்றி போக வைத்து உரிய நேரத்துல நியாயம் கிடைப்பதற்கு வழி இல்லாமல் செய்கிறது அப்படிங்கிற அடிப்படையில சுப்ரீம் கோர்ட்டோட ரோலையும் நம்ம வந்து விமர்சனம் பண்ண வேண்டியிருக்கு. மூன்றாவது நிகழ்ச்சி போக்குங்கிறது தேர்தலோட நேரடியாக சம்பந்தப்பட்டது. அதுல தேர்தல் ஆணையர் ராஜினாமா செய்தது, அருண் கோயல் அப்படிங்கிற தேர்தல் ஆணைய உறுப்பினர் வந்து ராஜினாமா செய்தது அப்படிங்கிறது தான் மூன்றாவது முக்கியமான நிகழ்ச்சி போக்கு. அவர் ராஜினாமா பண்ணப்ப என்ன நிலைமை என்னன்னா, மூணு பேர் கொண்ட தேர்தல் ஆணையத்துல ஒருத்தர் ஏற்கனவே ரிட்டையர் ஆயிருந்தார், அது வந்து வேக்கண்ட். அடுத்தது இவர் வந்து ராஜினாமா பண்ணிட்டாரு. அப்போ மூணு பேர்ல வந்து ஒருவர் மட்டுமே தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் அவர் மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு சூழல்ங்கிறது ஏற்பட்டுச்சு. இப்ப அருண் கோயலை நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இந்த அரசாங்கம் தேர்தல் ஆணையத்துல உறுப்பினராக இணைத்த போதே அது ஒரு அவசர கதியில நடந்தது அப்படிங்கிற கடுமையான விமர்சனங்கள் வந்து அந்த காலகட்டத்திலேயே எழுந்தன. இந்த நியமனம் நடந்த போது உச்சநீதிமன்றம் வந்து இது சம்பந்தமான வழக்கை விசாரித்து கொண்டிருந்தது. என்னன்னா, தேர்தல் ஆணையர்களை நியமனம் செய்வதற்கு ஒரு சுயேட்சையான கமிட்டி இருந்தால் நல்லது அப்படின்னு பல பேர் போட்ட அந்த மனுக்களை அந்த நேரத்துல உச்சநீதிமன்றம் விசாரித்து கொண்டிருந்தது. விசாரித்து கொண்டிருந்த நேரத்துல அவசர கதியில அருண் கோயல் ஒரு உறுப்பினராக கொண்டு வரப்பட்டார். அதனால அப்பவே உச்சநீதிமன்றம் வந்து எதுக்கு இவ்வளவு அவசரங்கிற முறையில கேட்டாங்க. இப்ப அருண் கோயல் அவர்களுடைய ராஜினாமாவுக்கு உண்மையான காரணம் என்னங்கிறது நமக்கு தெரியல. இருந்தாலும் வந்து ரெண்டு வேக்கன்சியோட தேர்தல் ஆணையம் ஒரு குறிப்பிட்ட காலம் விடப்பட்டதுங்கிறது ரொம்ப கவலைக்குரிய விஷயம். கடந்த மார்ச்லேயே உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்புல வந்து என்ன சொன்னாங்கன்னா, அகில இந்திய அளவுல தேர்தல் ஆணைய உறுப்பினர்களை நியமனம் செய்வதாக இருக்கட்டும், அதே போல தலைமை தேர்தல் ஆணையரை நியமனம் செய்வதாக இருக்கட்டும், சிஇசி இசி ரெண்டையுமே வந்து நியமனம் செய்யும் போது அதற்கான கமிட்டியில பிரதமர் ஒரு உறுப்பினராக இருக்கலாம். அதே போல மக்களவையில எதிர்க்கட்சி தலைவர் அந்தஸ்து பெற்றவர் அவர் ஒரு உறுப்பினராக இருக்கலாம். மூன்றாவதாக உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அவர் ஒரு உறுப்பினராக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி மூணு பேர் கொண்ட கமிட்டி, இந்த மூன்று பேரும் சேர்ந்து தேர்தல் ஆணையர்களை நியமிப்பார்கள் அப்படிங்கிற ஒரு தீர்ப்பை கொடுத்தாங்க. ஏன்னா இப்படியான ஒரு கமிட்டி நியமனம் செய்தால்தான் தேர்தல் ஆணையர்கள் வந்து சுதந்திரமாக அவங்க ஃபங்க்ஷன் பண்ண முடியும், தேர்தலை வந்து ஒரு ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷனாக அவங்க வந்து நடத்த முடியும். இல்லைன்னு சொன்னா என்ன ஆகும், இவர்களை நியமனம் செய்வது முழுக்க முழுக்க அரசு தரப்புன்னு சொன்னா அரசாங்கம் சொல்வதை கேட்டுத்தான் நடக்க வேண்டும்ங்கிற ஒரு இக்கட்டுல அவங்க தள்ளப்படுவாங்க. அதனாலதான் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி உள்பட பிரதமர் ஒருத்தர், எதிர்கட்சியில ஒருத்தர், கோர்ட்ல இருந்து ஒருத்தர் அப்படிங்கிற முறையில அவங்க வச்சாங்க. ஆனா இந்த தீர்ப்புங்கிறது Modi அரசாங்கத்தினுடைய பல டிசைன், தேர்தல் குறித்து அவர்கள் வைத்திருந்த தந்திரம், சூழ்ச்சி இதற்கு வந்து ஒத்து வரல. அதனால உடனடியா நாடாளுமன்றத்துல அவர்களுக்கு இருந்த பெரும்பான்மையை பயன்படுத்தி உடனடியாக ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார்கள். அதுல அந்த மூணு பேர் கொண்ட கமிட்டியில தலைமை நீதிபதி இருக்க மாட்டார். அதற்கு பதிலாக பிரதமர் சொல்லக்கூடிய ஒரு அமைச்சர் இடம்பெறுவார் அப்படிங்கிற முறையில சட்டம் போட்டு உச்சநீதிமன்றத்தினுடைய இந்த தீர்ப்பை அவர்கள் மாற்றினார்கள் அப்படிங்கிறத பார்க்கணும். அப்படின்னா என்ன ஆகும்? மூணு பேர் கொண்ட கமிட்டியில இரண்டு பேர் அரசாங்க தரப்பை சேர்ந்தவர்கள். அப்ப அரசு என்ன பரிந்துரை செய்கிறதோ அதுதான் ஆட்டோமேட்டிக்காக இந்த கமிட்டியினுடைய முடிவாக மாறும் அப்படிங்கிற ஒரு சூழலை BJP வந்து திட்டமிட்டு உருவாக்கியது. நம்ம எதிர்பார்த்ததை போலவே இப்ப மார்ச் பதினாலு இந்த மூன்று பேர் கொண்ட குழு கூடியது. இயல்பாகவே வந்து அரசு தரப்புல முன்மொழியப்பட்ட பெயருக்கு தான் வந்து மூணுல ரெண்டு பேர் ஓட்டு போடுவாங்க. எதிர்கட்சி தலைவர் மட்டும் ஒத்தையா இருந்து என்ன பண்ணுவாரு? அதனால அரசு முன்மொழிந்த சுக்பீர் சிங் சந்து, அதே போல ஞானேஷ்குமார், இவங்க ரெண்டு பேரும் வந்து தேர்தல் ஆணையத்துல உறுப்பினர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டு இருக்கிறார்கள். இப்ப நடக்கக்கூடிய தேர்தலை அவங்களும் சேர்ந்துதான் நடத்துவாங்க அப்படிங்கிற சூழலை இந்த அரசாங்கம் வந்து உருவாக்கி இருக்கு. ஏற்கனவே அரசமைப்பு சட்ட அடிப்படையில் உருவாக்கப்பட்ட நிறுவனங்கள் அதனுடைய சுயேச்சை தன்மையை இழந்து கொண்டே இருக்கிறது. அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாடு இந்த நிறுவனங்கள் மேல கெடுபிடி என்பது அதிகரித்து கொண்டு இருக்கிறதுங்கிறத நம்ம கவலையோட பார்க்கும்போது, அரசமைப்பு சட்ட அடிப்படையில உருவாக்கப்பட்ட மிக முக்கியமான நிறுவனமான தேர்தல் ஆணையம் அது ஒரு சுயேச்சையான பாடியாக ஃபங்க்ஷன் பண்ண விடாத அளவிற்கு அரசு தரப்பு பிரதிநிதிகள் அதுல தேர்தல் ஆணையர்களாக திணிக்கப்படுவது என்பது நாடாளுமன்ற ஜனநாயகத்திற்கு மிக பெரும் ஆபத்தை உருவாக்கும் என்கிற எச்சரிக்கையை இந்த தலையங்கம் நமக்கெல்லாம் கொடுக்கிறது.